ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு சுந்தர காண்டம் பார்ப்போமா? அவங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் நாம் இன்னைக்கு தூக்கு போட்டுட்டு இறந்துடணும் அப்படின்றதுல வந்து தற்கொலை பண்ணிக்கிற இதில் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் மேலே மரக்கிளையில் உட்காந்துருக்காரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஆஞ்சநேயர் வந்து நான் என்ன பண்ணுவேன், இதுகார இதனால் நான் எடுத்தது எல்லாமே நல்ல வெற்றிகரமாக தான் முடிஞ்சிடுது. ஆனால் இப்போ நான் ஒரு சங்கடத்தில் இருக்கேன், நான் எப்படி இவங்களை காப்பாற்றுவேன், இவங்க அனர்த்தத்தை விளைவிக்கும் பாங்கில் மாண்டு போவாங்களே, நான் அப்படி நான் அவங்களுக்கு நான் இது பண்ணலன்னா, நான் ஓலமிட்டேன் கத்தினேன்னா தூங்கி கொண்டிருக்கின்ற அரக்கிகள் எழுந்திருந்து என்னை பிடித்து கொள்வார்கள். சந்தடி செய்யாது என்னை நான் காண்பிக்கனானில் சீதை மருண்டு போவாள், பயந்து போவாங்க. இதன் விளைவாக தன்னுடைய முடிவை அவள் விரைவில் தேடிக்கொள்ளக்கூடும். ஆதலால் அச்செயலும் குழப்பத்துக்குரியதாயிற்று. அடங்கிய குரலிலே மரியாதையுடன் நான் ஏதேனும் மொழிந்தால் என்னை ராவணன் என்று தவறாக எண்ணிக்கொள்வார்கள். ஐயோ, நான் என்னதான் செய்ய முடியும் அப்படின்னு அவர் யோசனை பண்ணார். சமயோசித புத்தி நிறைய வைத்து படைத்திருந்த ஹனுமனுக்கு கரெக்டாக யோசனை வந்தது. உடனே மிகவும் தெளிந்த குரலில் ராமனுடைய மகிமையையும் பராக்கிரமங்களையும் குறித்து கவர்ச்சிகரமாக ஓதினார். ஜானகி தேவி தற்கொலை பண்ணிக்கொள்ள போகும் அந்த வேளையில் உள்ளத்தை கவரவல்ல இந்த பாடலும் கிளம்புவதாயிற்று. அது அந்த கற்பரசியின் உள்ளத்தை தொட்டது. ஆஹா, தான் எடுத்துக்கொண்டிருந்த துயரம் ததும்பிய துணிச்சலில் நின்று அவள் பின்வாங்கினாள். ஆஹா, வேண்டாம், நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். செவிக்கினிய விருந்தினில் அவளுடைய கருத்து பாய்ந்தது. யாரோ நம்ம ராமபிரானை பற்றி இவ்வளோ அழகாக பாடுறாளே, யார் அது? புண்பட்டிருந்த அவளுடைய உள்ளத்துக்கு அருமருந்தாக அது அமைந்தது. இத்தகைய நிகழ்ச்சி ஒன்று நேர்வது சாத்தியமா? ராவனுடைய எல்லையில் இருக்கிற இந்த இடத்துல இந்த மாதிரியான பாட்டு யார் பாடுறா அப்படின்னு. அப்போது அருள் தாகத்துக்கு பாசாங்கு பாடல்லாம் தெரியாது, இது உண்மையாகவே யாரோ பாடின்னு இருக்கா. தனக்கு புதியதொரு வாழ்வு வாய்த்ததாக, அப்பாடா புதுசாக நம்ம இனிமேல் ஜனிக்க போகிறோம் அப்படின்னு வைதேகி உணர்ந்தாள். ஆயினும் இங்கனம் ஆராய்ந்தாள். என்னை ஏமாற்றுவதற்காக ஏற்படுத்தப்பட்டுள்ள புதியதொரு தந்திரமோ? ஹனுமானுடைய உள்ளத்திலும் இந்த ஐயம் பிரதிபலிக்கிறது. ஆதலால் அவன் இயம்பியதாவது, போற்றுதற்குரிய அம்மையே, நான் உன்னுடைய தலைவனால் அனுப்பப்பட்ட தூதன் அப்படின்னு சொல்றார். உடனே சீதை, உன் கூற்றை நான் எப்படி ஏற்றுக்கொள்வது? ஹனுமன் சொல்றார், தாங்கள் அனுமதிப்பீர்களானால் உங்கள் முன் தோன்றி நான் இயம்புவது உண்மை என்று நிரூபிப்பேன். நீங்க மட்டும் சரி சொல்லி பாருங்க, நான் உடனே உங்க முன்னால வந்து நான் சொல்வதத்தனை உண்மை என்று நான் நிரூபிப்பேன். சீதையின் எதிரே தென்பட்டவன் நிறையவும் உறுதியும் உடைத்திருந்த உடல் உடைத்தவனாக அவனுடைய உடலும் உறுதியாக இருந்தது. மன தெளிவு அவனிடத்தில் மிளிர்ந்திருந்தது. Rama சேவையின் ஊக்கம் மிக படைத்தவனாக இருந்தான். மீண்டும் நாளை சந்திப்போம்.